என்னாலும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. ஆட்கொள்ள வருவாய் அன்பிறைவா, ஆலய விருந்தில் இடம் தருவாய். தாழ்மையில் துவைத்தேன் ஆத்துமத்தை உன் கால்களில் தோய்த்தேன் தூய்மை பெற. தாழ்மையில் துவை ஆத்துமத்தை உன் கால்களில் தூய்மை பெற. வானக மழையே வாழ்த்துங்களே, மகிழ்வால் அருள் பாடுவேனே. ஆட்கொள்ள வரும் அன்பு ஆலய விருந்து இடம் தருவாய். ஆட்கொள்ள வருவாய் அன்பு ஆலய விருந்து இடம் தருவாய். தந்தை மகன் தூயாவின் பேராலே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம். கிறிஸ்துவே இரக்கமாயிரம். ஆண்டவரே இரக்கமாயிரம். எல்லாமுள்ள இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. Let us pray. Draw near to your servants, O Lord, and answer their prayers with unceasing kindness, that for those who glory in you as their creator and guide, you may restore what you have created and keep safe what you have restored. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the Holy Spirit, one God, forever and ever. Amen. கிறிஸ்துக்கு பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை மாலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். இன்று சென்ட் ஜெரோம் எமிலியானி, ஜோஸ்பின் பகிதா என்னும் புனிதர்கள் நினைவு கூறப்படுகின்றார்கள். இன்றைய தீம் நாயினும் கடையேனை கண்பாரும். திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு போடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் பிலோமினா ஃப்ரம் ஈரோடு.
ஒன்று அரசர்கள் நூலிலிருந்து வாசகம். அந்நாள்களில் சாலமோன் முதுமை அடைந்த போது அவருடைய மனைவியர் அவர் இதயத்தை வேற்று தெய்வங்களை பின்பற்றும்படி மாற்றிவிட்டனர். கடவுளாகிய ஆண்டவருக்கு முற்றிலும் பணிந்திருக்கவில்லை. ஆண்டவர் சாலமோன் மீது சினமுற்றார். ஏனெனில் தமக்கு இருமுறை காட்சியளித்திருந்த இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரிடமிருந்து அவர் இதயம் விலகிச் சென்றது. ஆகையால் ஆண்டவர் சாலமோனை நோக்கி, நான் உன்னோடு செய்த உடன்படிக்கையையும் நான் உனக்கு விதித்த நியமங்களையும் மீறி நீ இவ்வாறு நடந்து கொண்டதால் உன் அரசை உன்னிடமிருந்து பறித்து அதை உன் பலிய பலி பணியாளனுக்கு கொடுக்கப் போவது உறுதி. ஆயினும் அரசு முழுவதையும் பறித்து விடாமல் என் அடியான் தாவீதின் பொருட்டும் நான் தேர்ந்து கொண்ட எருசலேமின் பொருட்டும் ஒரு குலத்தை உன் மகனிடம் விட்டு வைப்பேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
நீதிநெறி கற்போர் பேறு பெற்றோர். எப்போதும் நேரியதை செய்வோர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, நீர் உம் மக்கள் மீது இரக்கம் காட்டும்போது என்னை நினை நினைவு கூரும். அவர்களை நீர் விடுவிக்கும் போது எனக்கும் துணை செய்யும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உங்களிடம் மிகுந்துள்ள தீமையை அகற்றி உங்கள் உள்ளத்தில் ஊன்றப்பட்ட வார்த்தையை பணிவோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுவே உங்களை மீட்க வல்லது. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு தீர் பகுதிக்குள் சென்றார். ஒருவர் அவரை பற்றி கேள்விப்பட்டு உள்ளே வந்து அவர் காலில் விழுந்தார். அவருடைய மகளை தீ ஆவி பிடித்திருந்தது. அவர் ஒரு கிரேக்க பெண். அவர் தன் மகளிடமிருந்து பேயை ஓட்டிவிடுமாறு அவரை வேண்டினார். இயேசு அவரை பார்த்து, முதலில் பிள்ளைகள் வயிறார உண்ணட்டும், பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறை அல்ல என்றார். அதற்கு அப்பெண், ஆமையா, ஆனாலும் மேஜையின் கீழ் இருக்கும் நாய்க்குட்டிகள் சிறு பிள்ளைகள் சிந்தும் சிறு துண்டுகளை தின்னுமே என்று பதிலளித்தார். அப்பொழுது இயேசு அவரிடம், நீர் இப்படி சொன்னதால் போகலாம், பேய் உன் மகளை விட்டு நீங்கிற்று என்றார். அப்பெண் தம் வீடு திரும்பியதும் தம் பிள்ளை கட்டிலில் படுத்திருக்கிறதையும் பேய் ஓடிவிட்டதையும் கண்டார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
The devil has gone out of your daughter. பேய் உம் மகளை விட்டு நீங்கிற்று. கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசு அன்பானவர்களே, Our prayers are not heard because we ask aut mali, aut male, aut mala. Latin வார்த்தைகள். தீயதை தீயதோடு தீமையாக கேட்பதால் நமது ஜெபம் கேட்கப்படாது. திருடன் போய் நான் திருடுற காரியம் ஜெயிக்கணும்னு கேட்டா அந்த ஜெபம் கேட்கப்படாது. கொலை செய்யறவன் நான் கொலை செய்வதை தற் கச்சிதமா செய்யணும் அப்படின்னு கேட்டா அந்த ஜெபம் கேட்கப்படாது. இப்படி தீமைக்காக ஜெபிக்கப்படுகின்ற ஜெபம் கேட்கப்படாது. நான் ஒரு நகைச்சுவையான ஒரு அனுபவத்தை சொல்லுவேன். ஒரு வயதான டீச்சர் ரிட்டையர்ட் ஆக போது ஒரு அது என்கிட்ட வந்து கேட்குது, எனக்காக ஒரு நீங்கள் ஜெபிக்கணும். என்னத்துக்காக ஜெபிக்கணும்? என் மாமியார் சாகணும். இப்படிப்பட்ட ஜெபங்கள் கேட்கப்படாது. அந்தோனியார்ட்ட ஒருத்தன் எழுதி போட்டான் விண்ணப்பத்தில், அந்தோனியாரே எனக்கு உடனடியாக அடுத்த வாரத்துக்குள்ளார ஒரு லட்சம் ரூபா லாட்ரி சீட்டில் கிடைக்கணும், இல்லைன்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன். தற்கொலை பண்ணிக்கோ. இப்படிப்பட்ட ஜெபம் கேட்கப்படாது. Pray in what human venture could you have greater guarantee of success, guarantee of success than Jose Maria? இதற்கு எந்த மனித முயற்சிக்கும் வெற்றி என்ற பெரிய உத்தரவாதம் பெற முடியாது. ஆனால் கவியரசு கண்ணதாசன் இயேசு காவியத்தில் கூறுவார் இந்த நிகழ்ச்சியை அருமையாக, கேட்பதிலே தெளிவு வேண்டும், கிடைக்கும் என்ற உறுதி வேண்டும், தோற்கும் எனும் அச்சமின்றி தொடர்ந்துமே முயல வேண்டும். பெனிசிய பெண்ணுடைய முயற்சி இன்றைய நற்செய்தியில் வருவது, அந்த நாய்களுக்கு போடுற துண்டுகளாவது எனக்கு கொடுக்கட்டும் ஆண்டவரே என்று கேட்டார் அல்லவா? அப்போது கேட்பதிலே தெளிவு வேண்டும், கிடைக்கும் என்னும் உறுதி வேண்டும், தோற்கும் என்னும் அச்சமின்றி தொடர்ந்துமே முயல வேண்டும் நம்முடைய ஜெபத்திலே. This woman symbolizes the church which was eternally predestined, called and justified in time and destined for glory at the end of time. இப்பெண் திருச்சபையை குறிக்கிறது. முன்குறிக்கப்பட்டு அழைக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டு இறுதியில் மகிமைப்படுத்தப்பட்டது. பிற சமயத்தாரும் பிற இனத்தவரும் மீட்பின் விடுதலையில் பங்கு பெறுகின்றனர்.
மீட்பின் விடுதலையில். அதைத்தான் நாம் இந்த நற்கருணை ஆசீர் கொடுக்கின்ற ஜெபத்திலே சொல்வோம். மீட்பின் பலனை பிறரும் பெற வேண்டும், அனைவரும் பெற வேண்டும். If you knock long enough and loud enough at the door, you are sure to wake up someone. வேகமாகவும் அதிக சத்தத்தோடும் தட்டினால் யாரையாவது எழுப்ப முடியும் கண்டிப்பாக. Thank you, Lord. You are the Savior not only of Israel but of the whole human race. இஸ்ராயலருக்கு மட்டுமன்றி மனுக்குலம் முழுதுக்கும் நீர் மீட்பராய் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உதடும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய் இல்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களில் தெளிவுள்ளது. இயேசுவின் மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் நறுமணம் என்பதால் என் குறைகள் எல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் ஏவல் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமென்.
Let us pray. Accompany with constant protection, O Lord, those you renew with these heavenly gifts, and in your, your never failing care for them. Make them worthy of eternal redemption. We ask this through Christ our Lord.
Amen.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களை ஆசிர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை
என் சிநேகமாயிரும், என்னில் இரட்சணியமாயிரும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், எங்களை
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை மகன் தூயாவின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good evening and God bless all of you.
Good evening, Father.